வணக்கம், நான் முருகன். சேலத்தில் டிசம்பர் 4ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு, அதாவது விஜயனுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறது. ஆளுங்கட்சியினுடைய இந்த தடையை எதிர்த்து எதிர்கொள்ள முடியாத கோழைகளாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக மற்றும் thamilaga vetri kalagam இருக்கிறது. அதை பத்தி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். சேலத்தில் டிசம்பர் 4ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெறும்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. அந்த தேர்தல் பிரச்சாரத்து கூட்டத்திற்கு அனுமதி கேட்டு சேலம் காவல்துறைக்கு கடிதம் கொடுத்திருந்தாங்க. அதை ஏற்க மறுத்த சேலம் காவல்துறை சரியான விளக்கங்களையும் சரியான விண்ணப்ப பூர்த்தியும் செய்யல அப்படிங்கிற காரணத்திற்காக இந்த கூட்டத்திற்கு அனுமதி மறுத்திருக்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு கூட்டம் கூட போகிறது அப்படிங்கிற தெளிவான ஒரு வரைமுறை கிடையாது, விளக்கம் கிடையாது. அது மட்டும் இல்லாம அந்த படிவத்தில் பூர்த்தி செய்ய வேண்டிய ஏராளமான விளக்கங்களை சரியா பூர்த்தி செய்யாதனால இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக விஜயினுடைய இந்த தேர்தல் பிரச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்பத்தினுடைய எண்ணமாக இருந்திருக்கிறது. அதுதான் கரூர்ல sendhil balaji வச்சு இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தை முடிச்சு வச்சிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு ஏராளமான இளைஞர்கள் கூட்டம், குறிப்பா ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கூட்டம் சனிக்கிழமை தோறும் நடந்த கூட்டத்துக்கு வந்துட்டு இருந்தாங்க. அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத திராவிட முன்னேற்ற கழகம் அந்த விஜயினுடைய கூட்டத்திற்கு தடை விதிக்கணும். அப்படியே தொடர்ந்தா 2026 சட்டமன்ற தேர்தலில் thamilaga vetri kalagam கணிசமான இளைஞர்களுடைய வாக்குகளை அடைஞ்சிரும். அதற்கு தடை விதிக்கணுங்கிற காரணத்துக்காக தான் கரூர்ல sendhil balaji வச்சு விஜயனுடைய கூட்டத்திற்கு, தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்கள். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்பார்த்தது, எதிர்பார்த்தபடியே நடந்து முடிந்திருக்கிறது. அடுத்ததாக கரூர் சம்பவத்திற்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க எந்த அரசியல் கட்சிக்கும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு அனுமதி கிடையாது. எதுவரையிலும் அனுமதி கிடையாதுன்னு கேட்டீங்கன்னா, நாங்க விதிமுறைகளை வகுக்க போறோம். அந்த விதிமுறையை வகுத்த பிறகுதான் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் தேர்தல் பிரச்சாரம் செய்யும் சொல்லியிருந்தாங்க. இதன் காரணமாக thamilaga vetri kalagam மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பிரச்சாரம் மிகப்பெரிய அளவில் தடைபட்டது. குறிப்பா கடந்த 2 மாதமாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை இந்த 2 கட்சிகளும் செய்ய முடியவில்லை. குறிப்பா விஜய் அவர்கள் டிசம்பர் வரைக்குமே ஷெட்யூல் போட்டிருந்தாரு. சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைநகரத்திலும் தேர்தல் பிரச்சாரம் சொல்லியிருந்தாரு. அந்த தேர்தல் பிரச்சாரம் 2 மாசமாக நடைபெறவில்லை. அடுத்ததாக தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் edapady palanisamy அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த சட்டமன்ற தொகுதியில் பாதி சதவீத சட்டமன்ற தொகுதியில தேர்தல் பிரச்சாரத்தை செஞ்சு முடிச்சிட்டாரு. இந்த 2 மாசம் தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடியல. இந்த 2 மாசம் தேர்தல் பிரச்சாரம் செய்திருந்தால் கண்டிப்பாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் முழுக்க தேர்தல் பிரச்சாரம் செஞ்சு முடிச்சிருப்பாரு. ஆனா திமுக எந்த விதமான தேர்தல் பிரச்சாரம் செய்து இருக்காது. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய உடல்நிலை தேர்தல் பிரச்சாரம் செய்கிற அளவுக்கு இல்லை. அடுத்ததாக ஆன்டி இன்கம்பன்சி, அவர் நடத்துகிற கூட்டத்திற்கு பெரிய அளவுல மக்கள் கூட்டம் கிடையாது. உதாரணத்திற்கு கரூர்ல விவசாயிகளை சந்திச்சு கூட்டம் நடத்தியிருந்தாரு. தலையை எத்தனை பேர் எண்ணிருக்காங்க அப்படின்னு தலையை வச்சு தலையை எண்ணிடலாம் கூட்டத்தில் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு மிக குறைவான கூட்டம் தான் அந்த முதலமைச்சருடைய கூட்டத்திற்கு வந்திருந்தாங்க. அதே கரூர்ல விஜய் கலந்து கொண்ட ஒரு முட்டு சந்துல 50,000க்கு மேற்பட்ட கூட்டம், இளைஞர்கள் கூட்டம் வந்திருந்தது. அதை தான் தடை செய்யும் சொல்லிட்டு இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கு சென்னை உயர் நீதிமன்றத்தில் வந்த பொழுது நாங்கள் கட்டுப்பாடுகளை இப்பொழுது ஒவ்வொன்றாக என்ன செய்யலாம்னு வகுத்து கொண்டிருக்கிறோம். மிக விரைவாக எதிர்கட்சிகளுடைய அரசியல் கட்சிகளுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு தமிழ்நாட்டில் அனுமதி வழங்கப்படும் சொல்லிட்டு ஆளுங்கட்சி சார்பாக வழக்கறிஞர் high court ல வாதாடினாரு. அதை ஏற்றுக்கொள்ள மறுத்த சென்னை உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி, இது ஜனநாயக நாடு, பேச்சுரிமைக்கு தடை விதிக்க முடியாது, விரைவாக நீங்க இந்த விதிமுறைகளை வகுத்து முடிக்கணும், இல்லைன்னா நாங்கள் இந்த கூட்டத்திற்கு அனுமதி வழங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம 30 நாள் டைம் கொடுத்திருந்தாங்க. 30 நாள் டைம் கொடுத்ததுனால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு தெரிந்து கொண்ட திராவிட முன்னேற்ற கழக அரசு மிக கடுமையான விதிமுறைகளை வகுத்து இந்த விதிமுறைகளை வகுத்து தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, என்னென்ன கட்டுப்பாடு குறிப்பா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, 2026 தேர்தலுக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் முடியும் வரை எந்த கட்சிக்குமே அனுமதி கிடையாது அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. தேர்தல் பிரச்சாரத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் அனுமதி. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாலை பிரச்சாரத்திற்கு, அதாவது சாலை வழியாக பிரச்சாரத்துக்கு யாருமே கிடையாதுன்னு சொன்னாங்க. இனிமேல் ஒரு மாநாடு ஒரு காலி இடத்துல தான் நீங்க மாநாடு நடத்துன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் வரை சாலையிலே பிரச்சாரம் சொன்னாலும் செய்தாலும் அதற்கு தடை கிடையாது. ஒட்டுமொத்தத்துல சென்னை உயர் நீதிமன்றே சொன்னாலும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை ஏற்றுக்கொள்ள போவதில்லை. அடுத்ததாக கோர்ட்ல இந்த விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க. என்ன விதிமுறைகள் கேட்டீங்கன்னா, அரசியல் கட்சிகள் நடத்தும் இந்த கூட்டத்துக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா அந்த அரசியல் கட்சிகளை பொறுப்பேற்க வேண்டும். அடுத்ததாக எவ்வளவு கூட்டம் வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கட்சி அரசுல டெபாசிட் பண்ணி வைக்கணும். அந்த சொன்ன கூட்டத்துக்கு அதிகமான கூட்டம் வந்தா டெபாசிட் திருப்பி தரப்பட மாட்டாது. அடுத்ததாக வாகன கட்டுப்பாடு, கூட்டம், டூ வீலர், இப்படி ஏராளம் மைக் கட்டுப்பாடு, ஏராளமான கட்டுப்பாடுகளை விதிச்சு வேனை விட்டே வெளியே வரக்கூடாது, கையை நீட்டக்கூடாதுன்னு திருச்சி ஏராளமான விதிமுறைகளை வகுக்க போறாங்க. ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா யாருமே தேர்தல் பிரச்சாரம் எதிர்கட்சி செய்யக்கூடாது, திமுக மட்டும்தான் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரம் செய்யும்னு சொல்லிட்டு ஒரே வரியில அறிவிக்க போறாங்க. அடுத்ததாக தைரியம் இல்லாத எதிர்கட்சிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் thamilaga vetri kalagam இந்த விதிமுறைக்கு பிறகு எந்த விதமான பெரிய அளவுல போராட்டமும் நடத்தல, அடுத்த கட்ட நகர்வுகளுக்கும் இவர்கள் நகரவில்லை. இது ஜனநாயக படுகொலை அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகம் கிடையாது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சர்வாதிகாரி போல நடந்து கொண்டிருக்கின்றார். சர்வாதிகாரி போல நடந்து கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியே இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது எதிர்கட்சியாக இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை பெரிய அளவில் எதிர்க்கவில்லை, கோர்ட்டுக்கும் செல்லவில்லை. அடுத்ததாக thamilaga vetri kalagam சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை ஏன் எதிர்க்கவில்லை? thamilaga vetri kalagam ஒரு சிறிய கட்சி, கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் தான் ஆச்சு, அவங்களுடைய களத்துக்கு வந்தே 6 மாசம் தான் இருக்குது. ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய கட்சி, ஒரு மிகப்பெரிய வரலாறு அந்த கட்சிக்கு இருக்குது. கட்சி தொடங்கி 50 வருஷம் ஆச்சு. அந்த கட்சியினுடைய பிரதான தலைவராக இருந்த எம்ஜிஆர், jayalalitha அவர்கள்லாம் மிகவும் பலம் வாய்ந்த தலைவர்கள் அப்படிங்கிறத கடந்த காலத்தில் நிரூபித்திருக்காங்க. ஆனா தற்பொழுது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற edapady palanisamy அவர்கள் இதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தவில்லை. இதே இடத்தில், அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக தற்பொழுது jayalalitha இருந்திருந்தால் தமிழ்நாடே திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தியிருப்பாங்க. அதன் மூலமாக தேர்தலுக்கு உண்டான வாக்குகளையும் அதிகமாக வாங்கியிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற edapady palanisamy அவர்கள் இந்த விதிமுறைகளை ஏன் கடுமையாக எதிர்க்கவில்லைங்கிறது கடவுளுக்கே வெளிச்சம். அடுத்ததாக ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இடத்துல இருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவாங்க. தமிழ்நாடு முழுக்க சாலை மறியல் போராட்டம் நடத்துவாங்க, சிறை நிரப்பும் போராட்டம், அடுத்ததாக பந்தே அறிவிச்சிருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே மிகச்சிறந்த எதிர்கட்சியாக செயல்பட்டிருக்கிறது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது மிகச்சிறந்த எதிர்கட்சியாக என்னைக்குமே செயல்பட்டது கிடையாது, jayalalitha உள்பட. அதையே தான் edapady palanisamy அவர்களும் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஆளுங்கட்சி என்ன செஞ்சாலும் எதிர்க்கணும், அதுதான் எதிர்கட்சியாக இருக்கும். மக்களுக்கு நல்லதே செஞ்சாலும் அதுலயும் ஒரு குறையை கண்டுபிடிச்சு எதிர்க்கணும், அதுதான் எதிர்கட்சி. அதை தான் கடந்த காலத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கருணாநிதி அவர்கள் மிகச் சிறப்பாக செய்திருந்தார். ஆனா அதையே தான் மு க ஸ்டாலின் அவர்களும் சிறப்பாக செய்திருந்தார். ஆனால் edapady palanisamy அவர்கள் இந்த விஷயத்துல கோட்டை விட்டுட்டாரு. அடுத்ததாக நீதிமன்றங்கள். இது மக்கள் சம்பந்தப்பட்ட ஜனநாயக பிரச்சனை, கட்சிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இதுல நீதிமன்றங்கள் தலையிட முடியாது. இது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு சட்டம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நீதிமன்றத்தால் எந்த விதமான தீர்வும் காண முடியாது. இதே போன்ற பிரச்சனையை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற edapady palanisamy அவர்கள் இப்ப சந்திச்சிருக்கிறாரு. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தற்பொழுது முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் இந்த பிரச்சனையை சந்திக்க போகிறார். கடந்த காலத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நூற்றுக்கணக்கான போராட்டங்களுக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போராட்டங்களுக்கு ஜனநாயக முறைப்படி அனுமதி வழங்கியவர் edapady palanisamy அவர்கள். அப்படிதான் திமுக, அதாவது ஸ்டாலின் அவர்கள் நூற்றுக்கணக்கான போராட்டத்தை நடத்தினாரு. ஆனா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 100% ஆட்சி அமைக்கும். அப்படி அமைக்கப்படுகிற ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக எந்த விதமான போராட்டையும் நடத்த முடியாது. அப்படியே நடத்தினா மாச கணக்கில் ஜெயிலில் இருக்க போறாங்க. edapady palanisamy அவர்கள் எவ்வளவு பெரிய சர்வாதிகாரி என்பதை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்க்க போகிறார். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.